வணக்கம், நான் உங்கள் தூத்துக்குடி மாணவன். நண்பர்களே, பார்த்தீங்கன்னா புதியம்புத்தூர் சந்தைக்கு வந்திருக்கிறோம். புதியம்புத்தூர் சந்தையில வந்து நிறைய வெள்ளாடுகள் பார்த்துட்டு இருக்கிறோம், நிறைய கொடியாடுகள் பார்த்துட்டு இருக்கோம். ஆடுகள் வந்து குட்டிகளோடய நிறைய வருது, ஆடுகளாகவும் மொத்தமா வாங்குறாங்க. சந்தைக்குள்ள போய் வாங்க, சந்தை நிலவரம் எப்படி இருக்கு, ஆடுகள் ஒவ்வொன்றும் என்னென்ன விலையில விற்பனை ஆயிட்டு இருக்கு, என்னென்ன விலைக்கெல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு ஒவ்வொன்றா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு குட்டிகளும் ஆடுகளும் வந்து சந்தையில ஏராளமானது எப்பவுமே வரும். இன்னைக்குதான் நேற்று தான் அப்படின்னு இல்லை, மழை பெஞ்சாலும் சரி வெயில் அடிச்சாலும் சரி ஆடுகள் குட்டிகள் வந்து சந்தையில வரத்து வந்து ஓரளவு நார்மலான வரத்து வந்து குட்டிகளோட வரத்து வந்து வந்துகிட்டே தான் இருக்கும். ஆனா இது வாங்கியிருக்கா விற்பனை பண்ண கொண்டு வந்திருக்கீங்களா? வாங்கிட்டீங்களா? என்ன விலை சொல்லி வாங்கியிருக்கிறீங்க?
1700 சொன்னேன்.
1700 ரூபா சொன்னுங்க. நீங்க என்ன விலைக்கு வாங்கியிருக்கிறீங்க?
ஆ, வாங்கணும்.
நீங்க வாங்கின விலை 1000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறீங்க.
1000 ரூபாய்க்கு வாங்க.
கிடா குட்டியா பொட்டை குட்டியா? என்ன காரணம் பொட்டை குட்டி வாங்கினதுக்கு? இந்த பொட்டை குட்டி காரி தான் வாங்கியிருக்கீங்க. வளர்ப்பீங்க. என்ன பால் கொடுத்து வளர்க்கணுமோ? என்ன அளவு பால் கொடுப்பீங்க?
100 150.
சரிங்க. இது எவ்வளவு நாள்ல ஒரு நல்ல உண்டாகும்?
இது ஒரு 2 மாசம்.
ஆனா வெள்ளாட்டம் குட்டி வாங்காம ஏன்னா செம்பரி வாங்கியிருக்கிறீங்க?
ஒரு ஆசை தான்.
ஒரு ஆசையில வாங்கியாச்சு. குட்டி நல்லா உண்டாகும் தானே? சரிங்க சரிங்க சரிங்க, சூப்பர். அதாவது குட்டிகள் வந்து வெள்ளாட்டம் குட்டி செம்பரியாடு குட்டி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வாங்குவாங்க. அதுல இந்த செம்பரியாடு குட்டிகளை வாங்குறவங்க மட்டும் ஒரு தனித்துவமா இருப்பாங்க. உங்கள் பணி சிறக்கட்டும், வாழ்த்துக்கள் தம்பி பாலுசாமி ஹேமா. வணக்கம் அண்ணா ராஜ்குமார், ரொம்ப நன்றிங்கண்ணே. அதாவது இந்த பொட்டைக்குட்டி வாங்குறவங்களை வந்து எட்டயபுரம் பொட்டு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு மாதிரி கவனித்த தன்மையா வந்து நல்லா விற்பனை ஆயிட்டு இருக்கும். எப்படி இந்த குட்டிகள்? Which place? Thoothukudi மாவட்டம். தூத்துக்குடி. இது வந்து பொட்டக்குட்டி தான் நினைக்கிறேன். தூத்துக்குடி மாவட்டம் புதியமுத்தூர். இது எல்லாமே வந்து பொட்டுக்குட்டி. எட்டயபுரம் சந்தையில மட்டும்தான் பொட்டுக்குட்டி நிறைய வரும்னு நம்ம நினைப்போம். இப்போ வந்து விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு குட்டிகளும் ஆடுகளையும் மொத்தம் மொத்தம் விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. பாருங்க, விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது ஒவ்வொரு ஆடுகளுக்கும் ஒவ்வொரு தனித்துவம் வாய்ந்து வச்சு வளர்த்துட்டு இருக்காங்க. அதை விற்பனையும் சேர்ந்து பண்ணிடுவாங்க. ஆடுகள் வாங்கி கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க பாருங்க.
ரொம்பவே ரொம்பவே நல்ல ஆடுகள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் கொண்டு வருவாங்க. சந்தை நேம் லொகேஷன் புதியமுத்தூர் சந்தை, தூத்துக்குடி மாவட்டம். தூத்துக்குடியில இறங்கி புதியமுத்தூர் வரலாம், இல்ல தூத்துக்குடி மாவட்டம் என்ட்ரன்ஸ் டோல்கேட்ல இறங்கி புதியமுத்தூர் வரலாம். ரெண்டு வழியா வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ரெண்டுல எந்த வழியா வேணா வரலாம். புதியமுத்தூர் சந்தை வந்து பாத்தீங்கன்னா குட்டிகள் விற்பனை வந்து பாத்தீங்கன்னா கவனமா வந்து பார்த்து வாங்கிக்கிட வேண்டியதான். ஒரு ஆடு ரெண்டு குட்டியோட என்ன வேணா சொல்றீங்க?
23 ரூபா.
சரிங்க. அது ரெண்டு பொட்டை குட்டியா கிடா குட்டியா? ரெண்டுமே பொட்டை குட்டி தான். இது குறாலா? செனை உண்டா?
ஆமாம், இது கிணல்.
செனை இல்ல. அண்ணன் உண்மையை சொல்லிட்டாங்க. இப்போ ஃபைனலா என்ன விலைன்னா கொடுப்பீங்க அந்த ஆடையும் ரெண்டு குட்டியும்?
ஃபைனலாக ஒரு 30 ரூபானா கொடுத்துருவோம்.
சரிங்க. அது பல்லு
நல்லா
பல் நல்லா இருக்கு. இனி எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம்? வளர்க்கணும்னா
வளர்த்து இல்லை, வியாபாரத்துக்கு வாங்க.
வியாபாரத்துக்காக வாங்கியிருக்கீங்க. சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. ஆனா உண்மையே சொல்லிட்டாப்ல, அதாவது வளர்க்கறதுக்காக வாங்கல, வியாபாரத்துக்காக வாங்கியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா வந்து சில பேர் சொல்லுவாங்க, நம்ம வந்து வாங்கணும், வளர்க்கோம், வளர்க்க போறோம், அதனால எப்படி இதோட மதிப்பு கொஞ்சம் கூட, நல்ல பொருள் அப்படி இப்படின்னு நிறைய சொல்லுவாங்க. ஆனா அந்த அண்ணன் வந்து அப்படிலாம் சொல்லலை. இதெல்லாம் வாங்கி தான் கட்டி போட்டிருக்காங்க. பாருங்க, ஒரு மூடி குட்டி இருக்கு. அதுல ஒரு குட்டியை வாங்கி அப்படியே கட்டி போட்டிருக்காங்க. இதுல ஒரு மூடி குட்டி இருக்கு, ஒரு வெள்ளாட்டம் குட்டி இருக்கு. செம்பரிய பாருங்க, ரொம்ப அணில் மரம் மாதிரி இருக்கு. இது அணில் மர குட்டிம்பாங்க. மூணு கலர் இருக்கும், கோடு மாதிரி இருக்கும். அணில் மேல கோடு இருக்கும், அந்த கோடு மாதிரி இருக்கும். சந்தையில வந்து ஒரு சூப்பரான பொருள் வாங்கணும் அப்படின்னா சந்தைக்கு காலையிலே வந்துருங்க. காலையிலே வந்தீங்கன்னா மட்டும்தான் குட்டிகளையும் ஆடுகளையும் நீங்க செலக்ட் பண்ணி வாங்க முடியும். இல்லைன்னா ஆடுகள் வந்து இருக்கிற ஆடுகளை நம்ம வாங்குற நிலைமைக்கு தள்ளப்பட்டுறக்கூடாது. குட்டிகளையும் ஆடுகளையும் நம்மளே செலக்ட் பண்ணி வாங்குற மாதிரி ஒரு நல்லா பார்த்து செலக்ட் பண்ணி வாங்குங்க. கார்த்திக் பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ப்ரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்கன்னா ஒவ்வொரு குட்டிகளும் ஆடுகளுக்கும் ஒவ்வொரு ரேட்டு. இப்போ இந்த ஆடு வந்து பார்த்தீங்கன்னா ஆடு ரெண்டு குட்டியோட இருக்கு. என்ன விலை கட்டே சொல்லுங்க அப்படின்னா வந்து இப்போ வண்டி வந்து இது இல்லை, அதாவது இந்த ஆடும் இந்த குட்டியும் மொத்தமா வந்து அப்படியே வண்டி வந்துட்டு இருக்கு. வந்து குட்டிகள் ஆடுகளும் இறக்கிட்டு இருக்காங்க. சந்தை ரேட்டு ரெண்டு ஆடு, ஒரு ஆடு ரெண்டு குட்டியோட இருக்கு.
வந்ததுலேயே சந்தையில வந்து ரெண்டு குட்டி ஆடுன்னு பார்த்தா இந்த ஆடா தான் இருக்கு. ஏன்னா இது ஆடு மெலிவான ஆடு, குட்டி வந்து வளர்ப்பலாம் ஆடு வந்து மெயினான ஆடாதான் இருக்கும்னு நினைக்கிறேன். நல்ல ஒரு புளியும் போற ஆடு ரெண்டு குட்டியோட இருக்கு. தாத்தா வச்சுருக்காங்க. அதாவது இந்த ஆட்டுக்குட்டி வளர்த்து எப்படி இருக்கு ப்ரோ? இந்த ஆடு வளர்த்தா வந்து லாபம் தரும். நம்ம நல்ல ஒரு ஆடு ரெண்டு குட்டியோட இருக்கு. பாருங்க, ஆடு ரெண்டு குட்டியோட இருக்கு. ஒரு கிடா குட்டி பொட்டை குட்டி போல. எல்லாம் வந்து பொட்டை குட்டிகளும் இருக்கு, கிடா குட்டிகளும் இருக்கு. மொத்தமா வச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து எப்படின்னா ஒரு 5-6 மாசம் கடந்த குட்டிகள் தான். குட்டிகள் ரொம்ப தெளிவா இருக்கு. இந்த ஆக்டிவ் தன்மை, அந்த தன்மை வந்து குறையவே இல்லை. ஏன்னா குட்டிகளோட தன்மை வந்து குறைஞ்சதுனால மட்டும்தான். ஹலோ ஹலோ பிரதர், இன்னைக்கு ஆட்டுக்குட்டி வரத்து எப்படி இருக்கு ப்ரோ? லைஃப் is short மச்சி. அதாவது இன்னைக்கு ஆட்டுக்குட்டியோட வரத்து வந்து நல்லாவே தான் இருக்கு. ஆனா வந்து விற்பனை வாய்ப்பு அப்படின்னு பார்த்தா வந்து இன்னைக்கு மக்கள் வந்து இன்னைக்கு கொஞ்சம் கம்மியாவே வந்திருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்து அக்கா அண்ணன் எல்லாம் மொத்தம் வேலை பேசிட்டு இருக்காங்க. இது வந்து பெரிய ஆடா வந்து இல்ல பெரிய ஆடா. ஆனா இந்த ஆடு என்ன ரேட்னு சொல்றீங்க? இந்த ஆடு என்னண்ணே 15 சொல்றீங்க.
15 சொன்னேண்ணே. 15 சொன்னேண்ணே.
என்ன விலைன்னா ஃபைனலா கொடுப்பீங்க?
ஏன்னா 1000 ரூபா குறைக்கணும்.
15, 1000 ரூபா குறைச்சி 14,000 ரூபானா இந்த ஆடை கொடுக்கலாம். ஆடு செனை உண்டானே?
ஆடு சனை.
ஆடு செனை தான். இதுண்ணே இது ஆடும் செனை ஆடு தான்.
இது ஆடு சனையாடுண்ணே. இது ஆடு சனையாடு.
என்ன விலைன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க?
இது அந்த விலை தானே.
அதுவும் இதுவும் 14னா கொடுக்கலாம். இது நல்ல வளர்த்தி, நல்ல ஜெய்ஜாண்டிக்கு மக்களை பாருங்க. அதாவது நல்ல வளர்த்தியா இருக்கு, நல்ல ஜெய்ஜாண்டிக்கான லுக்கு. நல்ல இது எப்படின்னா மேய்ச்சல் ஆடா கையார வச்சு வளர்த்துதானே?
மேய்ச்சல் ஆடு தானே.
மேய்ச்சல் ஆடு தான். சரிங்க சரிங்க, சூப்பர். மேய்ச்சல் ஆடு வளர்த்தா ஒரு லாபங்கிறது வந்து கிடைக்கும் உறுதியா. பாருங்க, அதாவது சந்தையில வந்து பாத்தீங்கன்னா எண்ணற்ற ஆடுகள் வந்து வளர்க்குறாங்க, குட்டிகள் மொத்தமா கொண்டு வராங்க. நிறைய ஆடுகளுக்கும். ஆனா இது காய் அடிச்சதா காய் அடிக்காததா? காய் அடிச்சதுதான். என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க இந்த கடாய? இந்த கடாய் என்ன விலை சொல்றீங்க?
22,000.
22,000 சொல்றீங்க. என்ன மதிப்பு வரும்? மதிப்புன்னு பார்த்தா இட மதிப்பு. சரிங்க, எப்போ என்ன விலைன்னா கொடுப்பீங்க?
20 ரூபா கொடுப்போம்.
20,000 ரூபானா கொடுப்பீங்க. சரிங்க, ரொம்ப நன்றிங்க. சூப்பர். 20,000 ரூபானா கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆடு ரொம்ப குவாலிட்டி, ரொம்ப தெளிவு. அண்ணா ஹாய் ப்ரோ, மதுரை மாவட்டம் அழகேசன்.
ஆனா வாங்கியிருக்கீங்களா?
ஆமா.
என்ன விலை கொடுத்து வாங்கியிருக்கீங்க?
23.
23. ஆடு ரெண்டு குட்டியா?
ஆமா, ஆடு ரெண்டு குட்டி.
ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
பொம்மை.
ரெண்டுமே பொம்மரி தானா? அப்படின்னா உண்டாக்கிக்கலாம் வர்க்கத்துக்கு.
உண்டாக்கிக்கலாம்.
சரிங்க. நமக்கு எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க?
நாங்க வல்லநாட்டுல இருந்து.
வடநாட்டுல இருந்து வந்திருக்கிறீங்க. அதாவது மேலப்பாளைய சந்தையை விட்டுட்டு நம்ம புதியம்புத்தூர் சந்தையை பார்த்து வந்திருக்கீங்க. இது வளர்க்கணும்னா இன்னும் எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம்? பல்லு பாத்தீங்களா?
பல்லு பார்த்தா 3
இன்னும் ரெண்டு ஈட்டு ஈனும்.
இன்னும் 2 ஈத்து ஈனும். சரிங்க. நீங்க எப்படி வளர்ப்பீங்க? மேய்ச்சல் முறையா கையறையா?
கையறை தான்.
கையறை தான். கையறைனா என்னென்ன வைக்கிறது உண்டு?
கையறை கடலை கொலை.
சரிங்க.
இப்போ அவுத்திக்கீரை.
சரிங்க.
இதை போட்டு விடுவோம்.
அது ஆடு நல்ல மடுகட்டான ஆடா இருக்கும் போலண்ணே.
ஆமா, ஆடு நல்லா பால் சத்து உள்ள ஆடு.
பால் சத்துள்ள ஆடு.
பால் சத்து உள்ள ஆடு.
வளர்த்தா நல்லா.
குறாலு இப்போ தனியா குறாலுனாலுமே அது ஒரு குறாலே இப்போ 7 7 14 ரூபாய்க்கு போயிடும்.
7000 ரூபா 7000 ரூபா சைஸ்ல வந்துட்டு 14,000 ரூபா.
14 14 ரூபா ரேட்டு பரவாயில்ல, பரவாயில்ல.
அப்புறம் நமக்கு ரேட்டு பரவாயில்ல போலயே. ரேட்டு பரவாயில்ல.
25 ரூபாய்க்கு போகும்.
ஆ, ஏன் இன்னைக்கு மதிப்பு இல்லையோ?
நாங்கள் 23 ரூபாய்க்கு வாங்கி 20 இல்லை மதிப்பு இருக்கு. நாங்கள் கொஞ்சம் அடிச்சு வாங்கியிருக்கோம்.
வாங்கியிருக்கீங்க.
சரி வழக்குன்னு சொல்லி ரொம்ப கட்டாயப்படுத்தி வாங்கியிருக்கோம்.
கட்டாயப்படுத்து. என்னண்ணே 30 ரூபா சொன்னாங்க.
30 ரூபா சொன்னாப்புல.
ஆ, 27 சொன்னாங்க.
30 சொல்லி 27 சொன்னாப்புல, 25க்கு வந்தாப்புல.
25. ஆ ஆ,
நாங்கள் சரி வழக்கு சொல்லி கட்டாயப்படுத்தி எப்பயாவது கொடுங்கன்னு இருந்து வலுக்கட்டாயமாக வாங்கிக்கிறோம்.
பல்கு டைம் வாங்க. சந்தைக்கு எத்தனை மணிக்கு வந்தீங்கண்ணே?
இன்னைக்கு வந்து 7 மணிக்கு வந்தோம்.
6 மணிக்கு வந்தீங்க. இந்த ஆடு தேர்வு செய்யறவங்க சந்தைக்கு வரணும்னா எப்போ வரலாம் சொல்லுங்க?
தேர்வு செய்யணும். ஆனால் நாங்கள் 6 மணிக்கு வந்திருக்கோம். 6 மணிக்கு அவ்வளோ வரல. இதுதான் கரெக்டான டைம்.
இதுதான் டைம்.
இதான் இந்த ஆமாம், காலையில் வந்தால் எல்லாத்தையும் பார்த்துக்கலாம்.
அதாவது காலையிலே வந்துட்டா கொஞ்சம் ஈஸியா இருக்கும். எல்லா ஆட்டையும் பார்த்துக்கலாம்.
எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு நாங்களே தான் ஒரு
வந்தோடனே உடனே வாங்கணும்னு நினைக்க முடியாது.
ஆ,
ஒரு 4 ஆட்டை பார்த்தாதான் நமக்கு ஆடப்படும்.
ஒரு அடைப்படும்.
ஆமா, தெளிவா பார்த்து
அப்படின்னா நம்ம தெளிவா பார்த்து வாங்கிக்கலாம். சரிங்க சரி. ஆனா இது நல்ல ஆடு. என்னன்னா இன்னும் குட்டி பால் குடிக்கும்.
நல்லா பால்
காலையில வந்தோம்னா குளிரில ஆடு கூட நடி நடக்கும். ஒரு ஆடு சீக்கிரம் வரும். ஏதாவது வாங்கி வீட்டுக்கு போடணும் ஏதாவது இருப்பாதுல பார்த்து தெளிச்சு பார்த்தா
அதானே. ஆ, அதான் கூடாது. கொஞ்சம் தெளிவா நல்ல வெயில் அடிச்ச போது பார்த்து வாங்கிக்கணும். சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர். சரி. அதாவது அண்ணா என்ன சொல்றாங்கன்னா, காலையில வந்து பாத்தீங்கன்னா குட்டிகள் வாங்குறாங்க அப்படின்னா அது வந்து வெயில் அந்த மாதிரி மழையில வந்து எதுவும் ஆயிடக்கூடாது. அதனால வந்து கொஞ்சம் தெளிவா வந்துக்கிட்டோம். வெயில் நல்லா அடிச்ச பிறகு அந்த குட்டி வந்து நம்ம பார்த்துக்கிட வேண்டியதான், பார்த்து வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாப்புல. என்ன வாங்கினேன். சந்தையில வந்து பாத்தீங்கன்னா ஏராளமான ஆடுகள் வந்து கொண்டு வர்றாங்க, விற்பனையும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கன்னி ரகத்தை சார்ந்த ஆடு, எல்லாமே கன்னி ரகம். ஹாய் ப்ரோ, மதுரை மாவட்டம் அழகேசன். புதியம்புத்தூர் சந்தை ஒரு மாதிரி இருக்கிறது. ஒரு மாதிரி இல்லை, மழை வந்து கொஞ்சம் லைட்டா பெஞ்சிருக்கும்னு பார்த்தேன், அதனால வந்து அப்படி இருக்கலாம். எல்லாமே கிடா குட்டி. இது வந்து செம்பரி.
ஆனா இது என்ன விலை சொல்றீங்க நீங்க?
அந்த பையனை நல்லா 18,500 சொல்லுவாங்க.
18,500 சொல்றீங்க. என்ன விலை வந்த பருவம் வாங்க ப்ரோ? என்ன விலைனா கொடுப்பீங்கண்ணே?
16 ரூபாய்க்கு கேள்வி.
சரிங்க.
16,500க்கு.
16,500 கேள்வி கேட்டாங்க. என்ன விலை நீங்க யோசிச்சு வச்சிருக்கிறீங்க கொடுக்கணும்னு?
17 ரூபா.
17,000 ரூபானா கொடுத்தலாம். இது பல்லு போட்டானே?
4 பல்லு.
பல்லு 4 பல்லு. ஆட்டுக்கு உதவுமா எப்படி வளர்ப்புக்கு தானா?
ஆட்டுக்கும் ஆகும், வீட்டுக்கும் வளர்ப்புக்கும் ஆகும், கோயில் கொடைக்கும் ஆகும்.
சரிங்க. கோயில் கொடைக்கு ஃபங்க்ஷனுக்கு ஆகும்.
ஒரு கொச்சை கிச்சை ஒன்றும் கிடையாது.
சரிங்க. கொச்சம் எதுவும் கிடையாது. ஆனால் ஃபைனல் ரேட் இந்த ரேட்டும் கொடுப்பேன்னா என்ன ரேட்னு சொல்லலாம்?
17 ரூபானா கையில் கொடுத்துருவோம்.
17,000 ரூபானா கையில் கொடுத்துடலாம். நல்ல கொம்பம்சம். சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர். 17,000 ரூபானா கையில் கொடுத்தோம் அப்படிங்கிறாப்புல. கடா வந்து நல்லா சூட்டி நல்லா தெளிவாக இருக்கு. ஏன் காதுல டேக் அடிச்சு வச்சிருக்கிறாங்க? டேக் உங்க ஆடு தானே? எத்தனை குட்டிகள் கொண்டு வந்துருக்கிறீங்க?
30 வேணா கொண்டு வந்துருக்கோம்.
30 என்ன கொண்டு வந்துருக்கீங்க? எல்லாம் வீட்டில் வளர்த்தாதானே?
ஆமாம்,
வீட்டில் வளர்த்துருக்கிறீங்க. அந்த காதுல டேக் அடிச்சிருக்கிறீங்களே எல்லாம் லோன்ல வாங்கின ஆடு சீல் வச்சிருக்கீங்க.
அதெல்லாம் லோனில் வாங்கினது.
இப்போ இது எல்லாம் எப்படி என்ன காரணத்துக்காக விற்பனை பண்றீங்க இப்போ உடனே?
காட்டில் இறம் இல்லை,
ஆட்டுல இறை இல்லை, காட்டுலயும் இறை இல்லை. எப்படின்னா கை மேய்ச்சல்லாம் அந்த ஆடு செட் ஆகாதா?
கை மேய்ச்சல் ஆடு ஆகும்.
ஆகாது. ஆகும், வாங்கி போடணும். சரிங்க. இப்போ எப்படி விலை எதுவும் கேட்டிருக்காங்களா?
விலை கேட்டிருக்காங்க.
விலை கேட்டிருக்காங்க. இதை தனித்தனியா கொடுப்பீங்களா இப்படி மொத்தமா தான் கொடுப்பீங்களா?
தனித்தனியாக கொடுப்போம்.
தனித்தனியா தான் கொடுப்பீங்க. சரிங்க. இப்போ இந்த குறால்லாம் என்ன ரேட்டு சொல்லுவீங்க?
ஒரு ஆள் 9,000 ரூபா சொல்லும்.
9,000 ரூபா சொல்றீங்க. அந்த கிடா குட்டி
அந்த கடை ஊற்றி 10,000 ரூபா சொல்லும்.
10,000 ரூபா சொல்றீங்க. என்ன விலை வந்தா ஃபைனலா கொடுக்கணும் அப்படின்னு யோசிச்சு வச்சிருப்பீங்கல்ல, மொத்தமா என்ன ரேட்டு வரலாம் அப்படின்னு ஒரு கால்குலேட் பண்ணியிருப்பீங்க.
ஒரு 9,000 ரூபாய் ஒரு 500 ரூபா வரைக்கும் 8,500 ரூபான்னு வந்தால் கொடுத்துருவோம்.
சரிங்க. ஒரு 8,500 வந்தா கூட கொடுத்தலாம்.
ஆமாம், ஆடு ஒரு 7,000 ரூபா 7,500 ரூபா அப்படி வந்தால் கொடுத்துருவோம்.
சரிங்க சரிங்க. நம்ம எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்கண்ணே?
உடன்குடியிலேருந்து வந்துருக்கோம்.
உடங்குடியில இருந்து வந்துருக்கிறீங்க. சரிங்கண்ணே. எப்படி எதுவும் விற்பனை ஆயிருக்கா ஆகலையாண்ணே?
விற்பனை இன்னும் ஆகலை.
இன்னும் விற்பனை ஆகலை. சரிங்க சரிங்கண்ணே. இன்னைக்கு வர விற்பனை வாய்ப்பு கம்மியா இருக்கு என்னண்ணே?
ஆமாம்.
சரிங்கண்ணே. இன்னைக்கு விற்பனை வாய்ப்பு வந்து ரொம்பவே கம்மியா தான் இருக்கு. கொண்டு வரவங்களால வந்து விற்பனை பண்ண முடியல. ஒரு குட்டி 4,000 கேட்டாங்க அப்படிங்கப்ப பாருங்க. சந்தையில வந்து பார்த்தீங்கன்னா இங்க வந்து நல்ல ஆடு எவ்வளவு தெளிவா எவ்வளவு சூப்பரா இருக்கும் அந்த ஆடு
லைவ் போடுறீங்களா?
பாருங்க, நல்ல தெளிவா இருக்கு. சந்தையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ஆடுகள் வந்து ஒரு சில குட்டிகளோட வந்து மொத்தம் மொத்தம் பார்த்து வாங்கிட்டு போறாங்க. எல்லாமே வந்து கிடா குட்டி பாருங்க. கிடா குட்டிகள்லாம் எப்படி என்ன சைஸ்ல எப்படி இருக்குங்க, தெளிவு நல்ல அம்சத்துல இருக்கு பாருங்க. சுத்த கருப்புலாம் இருக்கு. மூணு வந்து ஆனா மூணு பொட்டை குட்டியா கிடா குட்டியானே? இது மூணு மூணு பொட்டை குட்டி தான்.
3 கிடாமரி.
கிடா மரியா? என்ன விலைண்ணே சொல்றீங்க?
நான் 15 ரூபா வந்துடும்.
15 சொல்றீங்க. என்ன விலை கொடுப்பீங்க?
14 ரூபா.
14 ரூபானா கொடுத்துடலாம். சரிங்க. இந்த மூணையும் சேர்த்து 14,000 ரூபா கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க பாருங்க. 14,000 ரூபாய் கொடுப்போம் அப்படிங்கிறாங்க.
இடத்துக்கு.
செம்பரி ரெண்டு ஒரிஜினல் குட்டியில தான் இருக்கு. தெளிவு அம்சமாவும் இருக்கு பாருங்க. இந்த சந்தைக்கு வந்து நல்ல பெரிய ஆடுகளும் இருக்கு. பொட்டு குட்டி காமிங்க அண்ணா. பொட்டு குட்டி வாங்க போய் பொட்டு குட்டியை பார்ப்போம் தேடி. அண்ணன் ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க, பொட்டு குட்டி காமிங்க அண்ணா, கமலவேல் குமார் அப்படின்னு சொல்லி. பெரிய பெரிய சைஸான அதாவது குடா நினைக்கிறது எல்லாம் எல்லா சைஸா எல்லாம் நட்டு வர மாதிரி பாருங்க. நல்லா தெரியும். ஜோடி 65 70 சொல்றாங்க. இது வந்து ஜோடி 65,000 70,000 சொல்றாங்க. இன்னைக்கு சௌகரியம் தான் முடிக்காங்க பாருங்க. ரெண்டு நல்ல ஜோடியா இருக்கு பாருங்க. ரெண்டு நல்ல ஜோடி. எட்டயபுரம் பொட்டு குட்டி காமிங்க அப்படிங்கிறதுல.
ரொம்ப இழுக்காத, கத்தனமா இழுத்து ஒரு குட்டியை பிடிச்சி போனாலே குண்டான வந்துடும்.
குட்டி இந்த அன்னைக்கு அந்த கிடா குட்டி ஏதாவது வச்சதான் பொட்டு குட்டி தான் பாருங்க. குட்டி எல்லாம் தெளிவு அம்சம் சூப்பரா இருக்கு. நல்லா
உனக்கு ஆள் தெரியும்.
வேலை பேசிக்கிட்டு இருக்காங்க மொத்தமா. சந்தையில வந்து விலை பேசிட்டு இருக்காங்க. நல்லபடியா விலை பேசிட்டு இருக்காங்க. குட்டிகள் எல்லாம் மொத்தமா வந்து வாங்கிக்கணும் அப்படிங்கிறாப்புல இவங்க பாருங்க. ஒரு குட்டி வாங்கினா 10 குட்டி வாங்கினா ஒரு குட்டி ஃப்ரீயா கொடுப்பீங்க அப்படின்னு கேட்கறாப்புல அவரு. ஆடு ரெண்டு குட்டி இருக்கு. ஆடு ரெண்டு குட்டிகள் இருக்கு.
பாரு.
சந்தையில வந்து நிறைய குட்டிகள் வந்து மொத்தமா தான் விற்பனை பண்ணிட்டு மொத்தம் மொத்தம் வளர்த்துட்டு வந்து தட்டி வாங்கி கொண்டு போயிட்டு இருக்காங்க. தட்டி நல்ல ஒரு கொடியாடு கிடா உங்களை பார்த்துக்கோம். நல்ல கிடாய். ஆனா இது என்ன விலை சொல்லியிருக்கீங்கண்ணே?
வாங்கி வச்சிருக்காங்க.
வாங்கி வச்சிருக்கீங்க. என்ன விலை சொல்லி வாங்கியிருக்கு?
தெரியல.
வாங்கின தெரில. பாக்குறாயா காய் அடிச்சுதானே தெரியல மொத்தத்துல.
தெரியல.
சரிங்க, தெரியலன்னு அண்ணனை பிரிச்சு கடை சொல்லியிருக்காங்க, பிடிச்சிருக்காப்புல. தெரிலன்னு சொல்லிட்டாங்கன்னா வந்து நல்லது. தெரியாம ஏதாவது தப்பான விலை சொன்னாங்கன்னா அது வந்து மக்களுக்கு பயனுள்ளதா இருக்காதுதான் உண்மை. புளியம்போர் தாயாடு காமிங்க அண்ணா. புளியம்போர் தாயாடு இது வந்து ரெண்டுமே கொண்டாந்துருப்பாங்க. இந்த சின்ன தம்பி தான் கொண்டு வந்துருக்காப்புல. கொண்டு வந்து கொடுக்கவே மாட்டாங்காப்புல. குட்டியை தர மாட்டான், வைக்க மாட்டான் அப்படிங்கிறாப்புல. சண்டையில வந்து புளியம்போர் கிடா ஒன்று வந்திருக்கு. தாயாடுகளை பார்ப்போம். தாயாடுகள் வரல இன்னும். நல்ல புளியம்போர் கிடா. புளியம்புத்தூர் சந்தை நிலவரம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொட்டு குட்டி ஜோடி பிரைஸ் என்ன வரும்? பொட்டு குட்டி ஜோடி வந்து தம்பி மூணு என்ன வேணா தம்பி சொல்ற? 45 சொல்றீங்களா? 47ஆ? மூணு கடா குட்டியா பொட்டை குட்டியா? கடா குட்டி தான். என்ன வேலை வந்தா கொடுப்பீங்க? 40 வேணா கொடுத்தலாம். நமக்கு எந்த ஊர் தம்பி? எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க? வாங்குறதுக்கு தான் வந்தீங்க. இதை வாங்கி அப்படி விற்பனை பண்றதுக்கா? வியாபாரி அப்படின்னா நீங்க இப்போ இது மூணு தான் வாங்கியிருக்கீங்களா? இல்லை வேற மேற்கொண்டு வாங்கியிருக்கலாம்? ஆ, மூணு தான் வாங்கியிருக்கேன். அதே விற்பனை பண்ண முடியல. என்ன விலை கேட்காங்க கேள்வி? 35 கீழே தான் கேட்காங்க. என்ன வேணா கொடுக்க ஃபைனலா வாய்ப்பு உண்டு. 40 ரூபா தான், அது குறைஞ்சு கிடையாது. உங்க பேர் தம்பி? என்ன படிக்கிய? 9th படிக்கிய. சரி, ரொம்ப நன்றி.